காரமடை எக்ஸ்போனிக்ஸ் அகாடமி பள்ளியில் விளையாட்டு விழா மற்றும் சாதனையாளர்களுக்கு விருது வழங்கும் விழாவில் தமிழ்நாடு முன்னாள் டிஜிபி சைலேந்திரபாபு பங்கேற்பு. கோவை மாவட்டம் காரமடையில் எக்ஸ்போனிக்ஸ் அகாடமி பள்ளி செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியில் இன்று விளையாட்டு விழா மற்றும் சாதனையாளர்களுக்கு விருது வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு முன்னாள் டிஜிபி சைலேந்திரபாபு ஐஏஎஸ் அவர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார். அப்பொழுது மாணவர்கள் மத்தியில் பேசிய அவர், செயற்கை நுண்ணறிவு துறை வளர்ச்சியடைந்து வருகிறது. வருங்காலத்தில் பல்வேறு துறைகளில் தானாக இயங்கும் இயந்திரங்களை தயாரிக்கும் துறையில் வேலைவாய்ப்புகள் அதிகம் இருக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் மாணவர்கள் மத்தியில் ஏன் நாம் விளையாட வேண்டும் என்று கேள்வியை எழுப்பினார். அதற்கு மாணவர்கள் ஆர்வமுடனும் பல்வேறு பதில்களை அளித்தனர். அதில் ஒரு மாணவன் தங்களை பெற்றோர்கள் விளையாட அனுமதிப்பதில்லை என வருத்தத்துடன் தெரிவித்தார்.
ஸ்ட்ரோமா மற்றும் காயம் பராமரிப்பு ஆலோசகருமான செவிலியர் சுரேந்திர பாபு ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அப்பொழுது சைலேந்திரபாபு அவர்களுக்கு கூறியபோது, விளையாடினால் மனமகிழ்ச்சி ஏற்படுகிறது.
இந்நிகழ்ச்சியில்
இதனால் படிக்கும் திறன் அதிகரித்து வருகின்றன. எனவே பெற்றோர்கள் மாணவர்களை விளையாட அனுமதிக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து தாசம்பாளையம் வள்ளிக்கும்மி மற்றும் ஒயிலாட்டம் ஆசான் பத்மஸ்ரீ பத்ரப்பன் அவர்களுக்கு பள்ளியின் சார்பில் சிறப்பு விருந்தினர் சைலேந்திரபாபு அவர்கள் சால்வை அணிவித்து கேடயம் வழங்கி பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டார். அதனைத் தொடர்ந்து மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள், மாணவர்களின் தனித்திறமைகளான பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேலும் பள்ளியில் சாதனை புரிந்த மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு விருந்தினர் அவர்கள் கேடயம் வழங்கி பாராட்டு தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் பள்ளி முதல்வர் மகேஸ்வரி ரங்கராஜ், நிறுவனர் செந்தில் ரங்கராஜ், நிர்வாக இயக்குநர் சிபி ஆதர்ஸ், இயக்குநர் பவன் ஆகாஷ், தலைமை ஆசிரியர் ஜீவா ஆனந்த் மற்றும் மாணவர்கள், பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.